அத்தை, மாமா வந்துட்டு இருக்காரு.
ஆமா, உன் மாமனாருக்கு வேற வேலை வேணும்ல. வந்த உடனே டீ போடுன்ட்டு வருவாரு, அலுவல் பொழப்பு இல்லாம. போ.
பங்குஜா, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வரையா பங்குஜா?
மாமா வந்துட்டீங்களா மாமா? உங்களை காணான்னு பாத்துட்டு இருந்தேன் மாமா. சரி, உங்களுக்கு இஞ்சி தட்டு போட்டு எடுத்துட்டு வரட்டுமா, இல்ல இஞ்சியும் ஏலக்காயும் சேர்த்து போட்டு டீ எடுத்துட்டு வரட்டுமா? எப்ப வருவீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் மாமா. நீங்க வராம எனக்கு தூக்கமே வராது, உங்களுக்கு தெரியும்ல.
இது என்னடா உலக மகா நடிப்பா இருக்கு. அத்தை, இப்பதானே என்கிட்ட அவரை திட்டிட்டு இருந்தீங்க மாமாவை. இப்ப என்னன்னா மாமா நீங்க இல்லாம இருக்க மாட்டேன்னு இருக்கீங்க.
நீ வேறடி, அப்படியெல்லாம் இந்த வீட்டுல நடிச்சாதான் குப்பை கொட்ட முடியும். இல்லைன்னா நம்மளே பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கோம். அதுல அந்த ஆளு கோவிச்சுக்கிட்டு போயிட்டாருன்னா நான் என்ன பண்ணட்டு? சொத்து சுகம்லாம் அந்த ஆள் பேர்ல தாண்டி இருக்கு. அம்மன் ஜல்லிக்கு என் பேர்ல ஒண்ணு கூட இல்லடி.
ஐய, அப்படியா விஷயம்? சரி, இனி உங்களுக்கு ஐஸ் வைக்கிறத விட்டு மாமாவுக்கே ஐஸ் வச்சா என் பேர்லயும் பாதி வரும்ல. இனி நான் போய் டீ போட்டு தரேன் அத்தை மாமாவுக்கு.
ஆமா ஆமா, என்னைய கட்டிட்டு வந்து முப்பது வருஷம் ஆச்சு. நானும் ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு ஐஸ் தான் உருவுச்சு. இன்னும் சொத்து காசுலாம் என் பேர்ல வந்த பாடு இல்ல. இனி நீ போய் ஐஸ் வச்சு வாங்கி காத்தா, நான் வேணான்னு சொல்லல, போ வாங்கிக்க. மாமா, இனிமேல் டீ போடுற பொறுப்பெல்லாம் உன் மருமகிட்ட ஒப்படைச்சிட்டேன். உன் மருமகிட்ட கேட்டு வாங்கி குடிச்சுக்க. இதுல இருந்து நானு விடை பெறுகிறேன்.
ஐயோயோ, தெரியாதனமா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே. அத்தை, நானும் இதுல இருந்து விலகிக்கிறேன் அத்தை. உங்க மகனுக்கு இன்னொரு கல்யாணம் முடிச்சு வச்சிட்டீங்கன்னா அந்த மருமக வந்து பாக்கட்டும் அத்தை இதெல்லாம்.
அடிப்பாவி மகளே, இந்த சொத்துக்காக ஆசைப்பட்டு உனக்கே சக்காலாத்திய கொண்டு வரணும்னு ஆசைப்படுறியே, இது நியாயமா இருக்காடி? வேணாண்டி, நீ வாட்டுக்கு இருந்து பொழப்ப நடத்து. நானே அவருக்கு இஞ்சிய போட்டு டீய போட்டு குடுத்துட்டு வரேன். ஆ மாமா, ஒரே ஒரு நிமிஷம் தான், டீய போட்டு எடுத்து வந்துடுறேன், உட்காருங்க.
இது உலக மகா நடிப்பாதான் இருக்கு. இவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராதான் இருக்கணும் போல.